ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்க நம்ம என்ன ஒர்க் அவுட் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ஷோல்டருக்கு தான் பார்க்க போறோம். ஷோல்டருக்கு நம்ம வெயிட்ஸே பண்ண தேவையில்லை, வெயிட்ஸ்லாம் தூக்க வேண்டாம். நோ எக்யூப்மெண்ட்ஸ். நம்ம வந்து ஷோல்டர் வந்து இப்போ வந்து எக்யூப்மெண்ட்ஸ் இல்லாமல் வந்து இப்போ வந்து நம்ம வந்து ஷோல்டருக்கு நம்ம வந்து ஒர்க் அவுட் பண்ண போறோம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, இந்த மாதிரி வால்ல வந்து நீங்க வந்து நின்றுக்கிட்டு கால் க்ளோஸா வச்சுட்டு உங்க கை வந்து இருக்கு பாருங்க, கரெக்டா இப்படி கை வந்து இப்படி வச்சுக்கிட்டு செவுத்துல மெதுவா அப்படியே ஸ்லோவா, இது 1, அப்படியே மெதுவா 2, டச் பண்ண வேண்டாம், போ இந்த அளவு அப்படியே ஸ்லோவா 3 4 5 6 ஸ்லோவா 7 8 slow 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 9 அப்படியே ஸ்லோ 10. இந்த மாதிரி நீங்க வந்து ஷோல்டருக்கு வந்து ட்ரைன் பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் ஒர்க் அவுட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, அப்படியே வந்து இப்படி நேரா நின்னுக்கோங்க. இப்படி நேரா நின்றுட்டு இங்க பாருங்க, உங்க கை வந்து ஸ்ட்ரைட்டா மேல வச்சுட்டு இங்க இருங்க, அப்படி மெதுவா வச்சுட்டு இங்க இருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த மாதிரி 10 ரெப்ஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, இப்படி வச்சுக்கிட்டு இங்க பாருங்க, வச்சுட்டு பஞ்ச் 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த மாதிரி நீங்க பண்றதுனால உங்க ஷோல்டருக்கும் உங்க வந்து ஹிப்பு வந்து ஸ்ட்ரென்தன் ஆகும். ஓகே, நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம்னு பாத்தீங்கன்னா இங்க இருங்க, இப்படி நேரா நின்னுக்கோங்க. நேரா நின்றுட்டு இங்க இருங்க, அப்படியே மெதுவா 1 slow 2 3 4 5 6 7 8 9 10. இந்த மாதிரி 10 ரெப்ஸ் நீங்க பண்ணுங்க. இந்த ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா யார் வேணாலும் நீங்க பண்ணலாம். ஜிம்முக்கு போக தேவையில்லை, நீங்க வீட்லயே வந்து எக்யூப்மெண்ட்ஸ் இல்லாமயே நீங்க இந்த ஒர்க் அவுட் பண்ணலாம் நீங்க. ஓகே, அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம்னு பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இப்படி இப்படி ஸ்டாண்டிங்ல இப்படி இப்படி வந்து நின்றுட்டு இப்படி பெண்ட் பண்ணிக்கோங்க. பெண்ட் பண்ணிட்டு இங்க பாருங்க, ஸ்லோவா 1 2 அப்படி 3 4 5 6 7 8 9 10. ஓகே, இந்த மாதிரி 10 ரோஸ் பண்ணுங்க. ஓகே, இது வந்து 3 4. ஓகே, நாலாவது ஒர்க் அவுட். ஓகே, நெக்ஸ்ட் என்ன ஒர்க் அவுட்னு பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, கை வந்து இப்படி வால்ல வச்சுக்கோங்க. வால்ல வச்சுட்டு இங்க பாருங்க, இப்படி வால்ல வந்து ஸ்ட்ரைட்டா நீங்க வால்ல வந்து டச் பண்ணிட்டு இங்க அப்படியே ரொட்டேட். 1 2 3 4 5 6 7 8 9 10. அதே மாதிரி ரிவர்ஸ் அப்படியே 10 9 8 7 6 5 4 3 2 1. ஓகே, அதே மாதிரி ஆப்போசிட் நீங்க பண்ணணும். இப்படி கை ஸ்டாண்டிங்ல வச்சுட்டு இங்க இருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. அதே மாதிரி ரிவர்ஸ் 10 9 8 7 6 5 4 3 2 1. ஓகே, இந்த மாதிரி நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா வீட்லயே நீங்க முழுக்க முழுக்க நீங்க வீட்லயே பண்ணிக்கலாம். நீங்க வந்து இதை வந்து 2 நேரமும் பண்ணலாம், இல்ல வந்து மார்னிங் பண்ணாலும் சரி, இல்ல ஈவினிங் பண்ணாலும் சரி. ஓகே, நெக்ஸ்ட் என்ன பார்க்கலாம்னு பண்ணலாம்னு வாங்க.